ஹாய் வேலூர் மாவட்ட மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் பரதராமி நல்லா கவனி ஊர்ல தாங்க நம்ம இருக்கோம். இந்த இடத்துல எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு திரைப்படம் வெளிவர இருக்கு. என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா. ஏன்டா மகாராஜா திரைப்படத்தை பற்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பாக கேட்பீங்க. சொல்றேங்க. என்னன்னா, இந்த மகாராஜா திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கவனி ஊரை சேர்ந்தவர், நம்ம வேலூர் மாவட்டம் பரதராமி இந்த ஊரை சேர்ந்தவர் தான். ஸோ அவருக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து தேட்டருக்கு அப்படியே படம் பார்க்க போக போகிறாங்க. படம் திரைப்படம் நல்லா வரணும், அவர் நல்லா இன்னும் ஒரு வெற்றி அடைத்த அடையணும்னு சொல்லிட்டு அந்த ஊருக்காரங்க எல்லாருமே அவருக்கு பிளஸ் பண்ணுற மாதிரி இங்கிருந்து நம்ம தேட்டருக்கு போ போகக்கூடிய காட்சி தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஊரோட என்ட்ரன்ஸில் இருக்கும். ஸோ இதுதான் ஊர். சூப்பரான ஒரு கிராமம், அழகிய கிராமம். ஸோ அவருக்கு அந்த கதை எழுதுகிற டேலண்டெல்லாம் இந்த ஊரில் தான் வந்திருக்கும் போல இருக்கு. உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நம்ம வேலூர் மாவட்டத்தில் சேர்ந்த ஒருத்தர் விஜய் சேதுபதிக்காக இந்த ஐம்பதாவது திரைப்படம் மகாராஜா திரைப்படம் அவருக்கு மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய சார்பாகவும் நம்ம கேட்டுக்கிறோம். ஊருக்குள்ளே தான் போக போகிறோம், வாங்க.
என் பேர் மகாராஜா சார். கேக்னால சலூன் கடை வச்சிருக்கேன் சார். வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
வேலூர் மாவட்ட மக்கள் அனைவருக்கும் அழகான ஒரு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பரதராமி நல்லா கவனி ஊரில் தான் நம்ம இருக்கோம். இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்து திரைக்கு வரவிருக்கும் ஐம்பதாவது திரைப்படம். இயக்குனர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ நித்தில் சுவாமிநாதன் அவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. அவருடைய சொந்த ஊரான நல்லா கவனி ஊரில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து மேலதாளம் முழங்க பட்டாசு வெடிச்சு ஆரவாரத்தோட திரையரங்கத்துக்கு போக போறாங்க ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து. உண்மையிலேயே ஒரு அழகான மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் இந்த திரைப்படம். அவருக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமையணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளை வேண்டிட்டு வந்திருக்காங்க. இப்போ எல்லாருமே நாங்கள் திரைப்படத்துக்கு அங்கே தான் போக போகிறோம். ஸோ குடியாத்தம் திரையரங்கத்துக்கு போயிட்டு அங்கே இவங்க ஜாலியாக பேண்டெல்லாம் வாசித்து அவருக்கு வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஸோ இந்த அளவுக்கு ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரு திரைப்படம் எடுக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படி அவர் பட்ட கஷ்டத்தை இவ்வளோ நாளாக இந்த திரைத்துறைக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்காரு. இந்த அளவுக்கு வந்து விஜய் சேதுபதி வச்சு இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான திரைப்படமான மகாராஜா திரைப்படம் ஸோ வெளிவர இருக்கிற நிலையில ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஒரே மனசோட சூப்பராக திரையரங்கத்துக்கு போயிட்டு பட படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண போறாங்க. ஸோ அதை நீங்களும் பார்க்க போறீங்க, வாங்க.
திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்து திரைக்கு வரவிருக்கும் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது மகாராஜா திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் யாருன்னு பாத்தீங்கன்னா நித்திலன் சுவாமிநாதன் இவர் வந்து பாத்தீங்கன்னா பரதராமியை சேர்ந்தவர். சோ இங்கிருந்து குடியாத்தத்துக்கு வந்து திரைப்படம் பாக்குறதுக்காக ஒரு ஊர் ஜனமே மேலதாளத்துடன் பட்டாசு முழங்க கங்கை அம்மனோட அருளால வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணிட்டு படம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நண்பர்கள், ஊருக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, தம்பிங்க எல்லாரும் வந்திருக்காங்க. சோ அவங்க கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நித்திலன் சாமி அண்ணன் வந்து எங்கள் ஊரில் சேர்ந்தவர்.
ம்
இன்னைக்கு வந்து இந்த லெவலுக்கு ஒரு வளர்ந்து ஒரு விஜய் சேதுபதி சாரை வச்சு இன்னைக்கு ஒரு படம் பண்ணுறாருன்றது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் சுற்று வட்டார பக்க மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமா.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படமாக வந்து குரங்கு பொம்மைன்ற ஒரு படத்தை பண்ணார்.
ம்
அது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. அதன் மூலிமா இன்னைக்கு வந்து விஜய் சார் சேதுபதி சாரை வச்சு இன்னைக்கு எடுத்திருக்காருன்றது வந்து மிகப்பெரிய ஒரு எங்களுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு விஜய் சேதுபதி சார் நடிக்கிறாருன்னா ஒரு ஒரு த்ரில்லிங்கானது, ஒரு ஒரு மாசான ஒரு கதையை செலக்ட் பண்ணியே நடிப்பார்.
சூப்பர்.
அவர் வந்து இன்னைக்கு நித்திலன் அண்ணாவுடைய படத்தை வந்து எடுத்திருக்காரு. அது வந்து அவருடைய ஆஃப் சென்ச்சுரியா இன்னைக்கு இந்த படம் வந்து பூர்த்தி பண்ண போது அந்த லெவலில் இன்னைக்கு வந்து எடுத்திருக்காருன்னும் போது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இளைஞர்கள், அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, ஊர் மக்கள் சார்பாக மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பா.
இந்த படம் விஜய் சேதுபதி சாருக்கும் சரி, அண்ணன் நித்திலன் சாருக்கும் சரி, இன்னும் மேன்மேலும் வெற்றிகளை கொடுத்து இன்னும் பல வெற்றிகள் பண்ணி அண்ணன் இது போன்ற பல படங்கள் இயக்கி வெற்றி பெற்று ஒரு மாசான ஒரு பாலிவுட் தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாமல் இந்தி திரையுலகம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு வந்து அண்ணன் வளர்ந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் முடியும் வேட்டுகிறோம்.
சூப்பர்.
அது சார்பாக இன்னைக்கு ஒரு மினிவா ஒரு சின்ன ஒரு ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு பூஜை செஞ்சு இன்னைக்கு எல்லாருமே ஒற்றுமையாக இன்னைக்கு எல்லாருமே படம் பார்த்து இன்னைக்கு எல்லாம் ஒத்துழைப்பு தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா. ம்
இந்த படம் மென்மேலும் வெற்றி பெற எல்லாரும் சார்பாக வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாராஜா திரைப்படம் வேற லெவலுக்கு ட்ரைலரே வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலும் ரசிக்கப்பட்டது. திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. சோ ஊர் ஜனமே சேர்ந்து இப்படி ஒரு ஆரவாரத்தோட அவருக்கு போறது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது. நீங்க சொல்லுங்க நான் ஒரு சில வார்த்தைகள்.
Royal Vellore யூடியூப் சேனலுக்கு காலை வணக்கம். எனது பள்ளிக்கால நண்பரும் இயக்குநருமான நித்திலன் அவர்களுக்கு இந்த படத்தின் வாயிலாக மிகப்பெரிய வெற்றி அடைந்து விஜய் சேதுபதி அவர்கள் சான்ஸ் கொடுக்குறாருனால பெரிய விஷயம் தான். அவர் கொடுத்துருக்காரு. என் நண்பர் வந்து பெரிய லெவலில் வரணும் அப்படின்றது தான் இந்த இளைஞர்கள் இரவு பகலாக பாடுபட்டு இந்த விழாவை மிக சிறப்பித்து வெற்றி விழாக்கான அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டதுக்கு மிக்க நன்றி. இந்த படம் மேன்மேலும் பல திரைப்பட உலகில் சாதனைகள் புரிய எங்கள் இளைஞர் சார்பாகவும் எங்களின் ஊர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து வந்து ஊர்வலமா இங்க கங்கை மன்னவர் அருள் பெற்றுக்கிட்டு நேரா திரைப்படத்துக்கு தான் போக போறாங்க. குடியாத்தம் திரையரங்குல வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் வெளியே வர இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ஊர் ஜனத்தோட சேர்ந்து இவங்க செம்ம என்ஜாய்மெண்டோட படத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே அவளோட காத்துட்டு இருக்காங்க. சோ இப்போ நாமளும் இவங்க கூடவே போயிட்டு வேற லெவல்ல அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பேண்ட் செட்டோட பயங்கரமா அங்கேயும் டான்ஸ் பண்ணிட்டு திரையரங்கத்துல படம் பார்த்துட்டு வந்து நிறைய விஷயங்களை இன்னும் தொடர்ந்து பேசலாம். நன்றி. இவர் பல்வேறு சாதனைகளை படைக்கணும், இவர் அடுத்தடுத்த லெவல்ல போயிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்காரங்க சொல்றாங்க. கண்டிப்பா இவர்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே நித்திலன் சுவாமிநாதன் சாருக்கு என்னைக்குமே இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பிரார்த்திக்கிறோம். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.
நித்திலன் சுவாமிநாதன் அவர்களுடைய அக்கா பையன் தான் இவரு. தம்பி, உங்க பேரு?
என் பேர் திலீப்.
உங்க மாமா இவ்வளவு பெரிய திரைப்படத்தை இயக்கியிருக்காரு, இரண்டாவது திரைப்படம். ஸோ எப்படி இருக்கணும் அவர்கிட்டே சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி மாமா, வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் வெற்றி பெற.
மகாராஜா திரைப்படம் கிட்டத்தட்ட இடைவேளை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இடைவேளை வரைக்கும் நல்லா வேற லெவலில் ஒரு ட்விஸ்டெல்லாம் எல்லாமே அவங்களோட சேர்ந்து நம்ம பார்த்தோம். கதையும் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய ரசிகர்கள் ஊர்க்காரங்க என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருக்குங்க?
பயங்கரமா இருக்கு.
ஓகே, இடைவேளை வரைக்கும் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
எப்படி இருக்கு படம்?
பயங்கரமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சார் எப்படி இருக்கு?
பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு சார் எல்லாமே.
சார் சொல்லுங்க.
ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்காரு, டைரக்டர் நல்லா அவுட்புட் கொடுத்துருக்காரு. திருப்பி விஜய் சேதுனா கூட நல்லா ஆக்ஷன் நல்லா இது கொடுத்துருக்காரு. அடுத்த இதுக்கோசம் எதிர்பார்த்தேன்.
அடுத்த சீன். ஓகே சார், இடைவேளை வரைக்கும் எப்படி?
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
நல்லா பண்ணி
நல்லா சூப்பரா இருக்கு.
சூப்பர் சூப்பர், வேற லெவல் நல்லா இருக்குது. உண்மை அடுத்து என்ன வரும் என்ன வரும்னு யோசிக்க வைக்குது. ஒரு த்ரில்லிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா எங்கேஜிங்காக தானே இருக்கு.
எந்த சீன் உனக்கு ரொம்ப இடைவேளை வரைக்கும்?
இடைவேளை தானே. இன்டர்வல் நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி பிஜிஎம் நல்லா பிஜிஎம் நல்லா இருக்கு.
நல்லா சூப்பரா போட்டிருக்காங்க. டைரக்டர் எந்த ஊர் தெரியுமா?
இல்ல தெரியல.
நம்ம வேலூர்கார் தான்.
ஓ.
பரதராமி தான்.
ஓஹோ.
ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இடைவேளை வரைக்கும் எல்லாருமே படம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த சீன் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்கிரீன் பிளேல கொடுத்துருக்காரு நம்முடைய வேலூர் மாவட்டத்தின் பரதராமியை சேர்ந்த நிதில் சுவாமிநாதன் டைரக்டர். ஸோ அவருடைய ஊர்க்காரங்க எல்லாருமே அவங்களோட சேர்ந்து நம்மளும் படம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சூப்பர், வெரி நல்லா ஃபைட்டு, நல்ல ஃபேமிலி ஸ்டோரி எல்லாம் பக்கா பண்ணிக்கிறாரு. சூப்பர், வெற்றி படியும்.
படம் நல்லா இருக்கு, நல்லா ஹிட் ஆகணும்.
படம் எடுத்தது யார் தெரியுங்களா?
எங்க ஊருக்காரர்.
ஆ, அதை சொல்லுங்க, எப்படி பண்ணிருக்காரு?
ஆ, நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே,
இன்னும் அடுத்தடுத்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட், இன்னும் நிறைய படம் பண்ணணும் அப்படின்னு நானும்.
ஓகே, மகாராஜா திரைப்படம் கிட்டத்தட்ட இடைவெளி வரைக்கும் பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்த சீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காரு நம்முடைய வேலூர் மாவட்டம் பரதராமியை சேர்ந்த இயக்குனர் நிதின் சுவாமிநாதன் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தர் இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு விஜய் சேதுபதி சாருக்கு, அதுவும் அவருடைய ஐம்பதாவது படத்தில் கொடுத்துருக்காருன்றது மகிழ்ச்சியான ஒரு தருணம். அடுத்த இடைவேளைக்கு அப்புறம் திரைப்படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரோட சேர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். படம் எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்குது சார், சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 நல்லா இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய படம் இது.
சொல்லுங்க சொல்லுங்க பேச.
ரொம்ப நல்லா இருக்குது இந்த படம். ஃபேமிலியே வந்து பார்க்க வேண்டிய படம்.
சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம என்னன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சஸ்பென்ஸ்லேயே இருக்குது. இது லாஸ்ட் வரைக்கும் சஸ்பென்ஸ்லேயே இருக்குது. சூப்பராக எடுத்துன்னு போய்க்கிறாரு. கதை நல்லா இருக்கு.
ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்கல.
ஆமாம், போர் அடிக்கல.
Thank you. படம் எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்குது, த்ரில்லிங்காக இருக்குது. என்ன வரும் என்ன வரும் என்ன வரும்னு யோசிக்கணும். கொஞ்சம் கூட போர் அடிக்கல. Very super.
Okay, சூப்பர்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
படம் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
படம் பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் பயங்கரம்.
எப்படி இருக்கு படம்?
நல்லா இருந்துச்சு.
தம்பி படம் எப்படி இருக்கு?
வேற லெவல்.
படம் பார்த்தீங்களாண்ணா?
நல்லா இருக்கு.
நல்லா பண்ணிருக்காரா?
நல்லா இருக்கு.
படம் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
ப்ரோ படம் பார்த்தீங்களா?
நல்லா இருந்துச்சு.
Super super.
விஜய் சேதுபதி ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. காலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணுற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலதாளம் பட்டாசு முழக்க சும்மா ஊர்வலமாக வந்து அப்படியே சூப்பராக எல்லாருமே ஊர் ஜனமே வந்தாங்க. அதை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே மகிழ்ச்சி, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. நிச்சயமாக ஒரு குடும்ப திரைப்படமாக அமையும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்ஸை வச்சிருக்காரு கதையில். நிச்சயமாக எல்லாரும் வந்து படத்தை பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ அவருக்கு நம்முடைய டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம், மக்கள் சார்பாக. ஏன்னா நம்முடைய வேலூர் மாவட்டம் பரதராமியை சேர்ந்தவர் தான் இந்த இயக்குனர். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் மென்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு நம்முடைய டீம் சார்பாகவும் வேலூர் மாவட்ட மக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Thank you.